நெல்லை தச்சநல்லூர் வடக்கு புறவழிச்சாலையில் இருசக்கர வாகனமும் டேங்கர் லாரியும் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். தற்பொழுது உயிரிழந்தவர்கள் யார் என்பது தெரிய வந்திருக்கின்றனவா? என்ன சூழல் நீடிக்கிறது?
நெல்லை தச்சநல்லூர் வடக்கு புறவழிச்சாலையிலிருந்து வடக்கு புறச்சிலிருந்து மதுரை செல்லக்கூடிய சாலையில ஒரு வந்து கொண்டிருந்த டேங்கர் லாரி மீது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்துல தற்போது நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் நான்கு பேரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பது வந்து போலீஸ் விசாரணையில முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. ஆனால் யார் எந்த ஊர்க்காரர்கள் என்ற விவரத்தை வந்து போலீசார் விசாரணையில சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த உடல் நான்கு பேரோட உடலும் வந்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு போக்குவரத்து புலனாய்வுத்துறையினர் வந்து தற்போது சம்பவ இடத்துல வந்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். சம்பவத்தை பார்த்தவர்கள் யார் என்ற விசாரணையை வந்து சம்பவத்தை பார்த்தவரிடம் வந்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையில ராஜா புதுக்குடி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. நான்கு பேரும் அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் வண்ணாரப்பேட்டை நோக்கி போய் சென்று கொண்டிருந்த போது அந்த இருசக்கர வாகனமும் லாரியும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டதாகவும் அப்போது அந்த சம்பவத்துல வந்து நான்கு பேருமே சம்பவத்தில் உயிரிழந்ததாகவும் தெரிய வருகிறது. இதுல வந்து மூன்று வயது குழந்தை ஒன்று, அதே போல பன்னிரண்டு வயது சிறுமி ஒருவர், வயதான மூதாட்டி ஒருவர் மற்றும் அந்த இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த இளைஞர் ஒருவர் என நான்கு பேர் சம்பவத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது இந்த நான்கு பேர் உடலும் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த வடக்கு புறவழிச்சாலை பகுதியில ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. போலீசாரும் இந்த பகுதியில் வந்து போக்குவரத்தை மாற்றம் செய்துவிட்டு அந்த விசாரணையை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.